ஹலோ குட்டீஸ், welcome to my channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த கதையுடைய பெயர் நரியின் தந்திரம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காட்டுக்குள்ளே மிருகங்கள்லாம் நிறையா வாழ்ந்து வந்துச்சாம். அப்போ ஒரு நாள் ஒரு சிங்கம் என்ன பண்ணியிருக்கு, மரத்தடியில் படுத்திருந்துருக்குது. படுத்திருக்கையில் அங்கேருந்து ஒரு குரங்கு வந்திருக்குது. அப்போ அந்த குரங்கை கூப்பிட்டு, இங்கே வா குரங்கு ராஜா, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டுருக்குது. வந்து என்னுடைய உடம்ப வந்து கொஞ்சம் மோந்து பாரு, வாசம் வருதா எப்படி இருக்குன்னு வந்து பாரு அப்படின்னு அந்த குரங்கை கூப்பிட்டுருக்கு. உடனே அந்த குரங்கு வந்து பக்கமாக பைய பைய வந்து, நீங்கள் பக்கத்தில் வந்தால் என்னைய அடித்து சாப்பிட்ருவீங்க அப்படின்னா, பயப்படாத, நீ தைரியமாக வா, என் பக்கத்தில் வா, வந்து என்னைய மோந்து பாரு அப்படின்னு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு மோந்து பார்த்துட்டு, ஒரு கெட்ட வாடை வருது உங்கள் மேலே அப்படின்னவும், என்னது என் மேலே கெட்ட வாடை வருதா அப்படின்னு சொல்லி ஒரு மிதி காலில் ஒரு மிதி மிதித்து கீழே தள்ளிருச்சான். போய் குரங்கு போய் கீழே விழுந்துருச்சான். அதுக்கப்புறம் கரடியை கூப்பிட்டுருக்குது. இங்கே வாங்க, நீங்கள் தான் உண்மையாக பேசுவீங்க, அந்த குரங்கு வந்து இப்படி என் மேலே தப்பாக சொல்லிருச்சு, நீங்கள் வாங்க அப்படின்னு கரடியை கூப்பிடவும், கரடி குரங்கை பார்த்துக்கிட்டே போய் பயந்து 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 சிங்கத்துக்கிட்ட போய் நின்றுச்சான். நின்றுட்டு, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், மோந்து பாருங்க அப்படின்னால, இது என்ன நினச்சிருக்கு கரடி, சே குரங்கு வந்து உண்மையை சொன்னதுனால தான் பிடிச்சி தள்ளிருச்சு, நம்ம உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கு, மோந்து பார்த்துருக்கு. மோந்து பார்க்கவும், என்ன எப்படி இருக்குது என் உடம்பு அப்படின்னு கேட்கவும், ரோசாப்பூ மாதிரி நல்லா மணக்குது உங்கள் மேலே, ரோசாப்பூ மாதிரி வாசமாக இருக்குது அப்படின்னும், நீனும் போய் பேசுறியான்னு ஒரு மிதி மிதித்து கீழே தள்ளிருச்சு. தள்ளவும், இது என்ன இது, நம்ம இப்படி சொன்னாலும் நம்மளை கீழே தள்ளுது, அது சொன்னாலும் கீழே தள்ளுது, அப்போ எப்படி தான் நம்ம சொல்கிறதுன்னு தெரியலையே, இவன் இந்த சிங்கராசாவை ஏமாத்த எவனாவது ஒருத்தன் பிறந்து வரணும் அப்படின்னும் அங்கேருந்து ஒரு நரி வருமா. நரி வர, நரியாரே இங்கே வாங்க அப்படின்னு சிங்கம் கூப்பிடுமா. இது எதுக்கு நம்மளை கூப்பிடுது, நம்மளை வேட்டையாடி திங்கிறதுக்கு தான் கூப்பிடுது போலன்ட்டு, நான் வரமாட்டேன், எனக்கு வேலை இருக்குன்னுச்சான். ஒழுங்காக வந்தீங்கன்னா நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன், ஆனால் இப்படி ஓடுனீங்கன்னா நான் ஓடி வந்து உங்களை கடிச்சு தின்றுவேன், வந்துருங்க ஒழுங்கா அப்படின்னவும், அதோட சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வந்துச்சான். வந்துட்டு என்னைய கொஞ்சம் மோந்து பாருங்க அப்படின்னும், அதோட கீழே குரங்கும் கரடியும் விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு, என்ன இதுக்கு ரெண்டு விழுந்து கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா என்னை மோந்து பாரு உடம்ப அப்படின்னு இருக்கான். உடனே சரின்னு சொல்லிட்டு மோந்து பார்த்துட்டு, எப்படி இருக்குது இப்போ உடம்பு மணக்குதா அப்படின்னு, இல்லை எனக்கு 3 நாளாக ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, அதனால எனக்கு அந்த மூக்கில் மோந்து பார்க்குற இது சுவாசம் தெரியலை அப்படின்னவும், அப்படியா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் எனக்கு 3 நாளாக தலதோஷம் பிடிச்சிருக்குன்னு நரி தந்திரமாக என்ன பண்ணிருச்சான், சிங்கத்திட்ட இருந்து விலகிக்கிச்சான். விலகும், பரவாயில்லையே நீ பொய் சொல்லாமல் கரெக்டாக உண்மையை சொல்லியிருக்க அப்படின்னு. அதுக்கு இந்த கரடி சொல்லிச்சான், வந்து உண்மையை சொன்னால் எங்களை அடிக்கிற, அது பொய் சொன்னோன்னே அதையும் அடித்து கீழே தள்ளிட்ட, இது உண்மையிலே பொய் பேசுது, இது வந்து தந்திரம் பண்ணி பொய் பேசுது, அதை நம்புது பாருவேன் அப்படின்னு, நல்லதுக்கு காலமே இல்லை அப்படின்னு ரெண்டு பேசிச்சான். என்ன முணுமுணுன்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கு. இல்லை ராஜா, உங்களை பெருமையாக நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம் அந்த ரெண்டும். அதோட என்ன பண்ணுச்சான் நரி, நான் போயிட்டு வரேங்க அப்படின்னா, சரி போயிட்டு வாங்க அப்படின்னுச்சான். உடனே நரிக்கிட்ட கூப்பிட்டு, நரியாரே கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு இந்த குரங்கும் கரடியும் கூப்பிட்டுருக்கு. என்ன அப்படின்னு இல்லை, நீங்கள் எப்படி இதை தந்திரமாக சொல்லிட்டீங்களே அப்படின்னு இல்லை, இதுக்கிட்டெல்லாம் இப்படி தான் தந்திரம் பண்ணி பேசணும், அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னவும், சரி சரி உங்களை மாதிரியே நாங்களும் தந்திரம் பேசிக்கிறோம், உங்ககிட்ட நாங்கள் ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டோம்னு போய் ஃப்ரெண்டாக 3 பேரும் காட்டுக்கு போயிட்டாங்களாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எப்போவுமே நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம தந்திரம் பண்ணி தந்திரமாக பேசி நம்ம விலக பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஏன் போய் அதை போய் செய்யணும், அதை ஏன் அப்போ அடி வாங்கணும், அதுக்கு நரி செஞ்ச மாதிரியே நம்ம செஞ்சுட்டு போயிடலாம்ல. இதுதான் இந்த கதையுடைய அர்த்தம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே போய் பெல் பட்டனை அமைக்கிறங்க. பாய்.